Hi friends, welcome to our channel. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ரொட்டீன் vlog பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. இன்றைக்கி வீடியோவில் என்னோடய Saturday and Sunday routine தான் பார்க்க போகிறீங்க. ஈவினிங் ஒரு 5:30 இருக்கும். குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறமா தம்பி நல்லா தூங்கிட்டு இருந்தான். போர் அடிக்குதுன்னு கொஞ்ச நேரம் புக் படிக்கலான்னு வந்துட்டேன். பட் புக் படிக்கும்போது எனக்கு ரொம்ப தூக்கம் வர மாதிரி இருந்துச்சு. அதனால் கிச்சனுக்கு போய் ஒரு ஸ்ட்ராங்காக டீ போட்டு குடிக்கலான்னு கிச்சனுக்கு வந்துட்டேன். டீ குடிச்சிக்கிட்டே அந்த ஸ்டோரி புக்கையும் ஃபுல்லாக படித்து முடிச்சிடலான்னு கிளைமேக்ஸ் வரைக்கும் கரெக்டாக படித்து முடிச்சிட்டேன். நைட் டின்னருக்கு பார்த்திங்கன்னா ஊத்தாப்பமும் தக்காளி சட்னியும் பிளான் பண்ணியிருந்தேன். அதுக்காக சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக கட் பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த சட்னி பார்த்திங்கன்னா தோசை, இட்லி, பணியாரம்னு எல்லாத்துக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். காரசாரமாகவும் இருக்கும். இந்த சட்னியை பார்த்திங்கன்னா நீங்கள் தண்ணி விடாமல் நிறைய எண்ணெய் விட்டு தாளிச்சிங்க அப்படின்னா 2-3 நாள் ஆனாலும் கெட்டு போகாது. Saturday நைட் பார்த்திங்கன்னா சிம்பிளான ஊத்தாப்பம் வித் தக்காளி சட்னி. இப்படி தான் எங்கள் டின்னர் போச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா வீடியோ நாளைக்கு மார்னிங்லேருந்து கண்டினியூ ஆகும்.
Sunday morning பார்த்திங்கன்னா கோயிலுக்கு போக வேண்டியதாக இருந்துச்சு ஃபேமிலியோட ஒரு வேண்டுதலுக்காக. அதனால் ட்ரெஸ்லாம் பேக் பண்ணிகிட்டு இருந்தேன். நான் எப்போவும் பேக் பண்ணும்போது பார்த்திங்கன்னா என்னோடய திங்ஸ் தனியாக, என் பையனோட திங்ஸ் தனியாக தான் பேக் பண்ணுவேன். என்னோடய குட்டி குட்டி திங்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சின்ன பர்ஸில் போட்டு வச்சுக்குவேன். இந்த மாதிரி போட்டு வைக்கும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு எடுக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இன்னொரு பர்ஸில் பார்த்திங்கன்னா என் பையனோட திங்ஸ் எல்லாம் இருக்குது. ஓகே, ட்ரெஸ்லாம் பேக் பண்ணியாச்சு. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நான் ஒரு ப்ளூ அண்ட் ரெட் கலர் காம்பினேஷனில் ஒரு சுடி வேர் பண்ணியிருந்தேன். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மி தான். பட் வியர் பண்ணுறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. அம்மா ஊருக்கு வந்ததும் பார்த்திங்கன்னா கோயிலில் அடசல் போட வேண்டியதாக இருந்துச்சு. அதனால் அதுக்கான திங்ஸ் எல்லாமே பேக் பண்ணி எடுத்து வச்சுட்டு இருந்தோம். எதுவும் மறந்துடக்கூடாதுன்னு பார்த்து பார்த்து எடுத்து பேக் பண்ணி வச்சுட்டு இருந்தோம். பட் ஏதாவது மறந்துட்டோம் அப்படின்னா அங்கே போய் ரொம்ப கஷ்டமாயிரும். எல்லா திங்ஸையும் காரில் எடுத்து வச்சதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா காரில் கொஞ்சம் கூட இடம் இல்லை. அந்த அளவுக்கு நிறைய திங்ஸ் எடுத்து வச்சாச்சு. நாங்கள் கிளம்புறப்ப பார்த்திங்கன்னா டைம் ஒரு 10:30 இருக்கும். கோவில் பார்த்திங்கன்னா ரொம்ப தூரம்லாம் இல்லை, கொஞ்சம் பக்கம்தான். அதனால கொஞ்சம் லேட்டாகி தான் கிளம்புனோம் அம்மா வீட்டிலேருந்து. இந்த கோயிலுக்கு போகிற வழியில் பார்த்திங்கன்னா நிறைய விண்டுமில் இருந்துச்சு. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. மழை பெஞ்சனால தண்ணி நிறைய தேங்கி இருந்துச்சு போகிற இடத்துலலாம். அப்படியே நாங்கள் எல்லோரும் ஃபேமிலியாக பாட்டு கேட்டுக்கிட்டே ஜாலியாக கொஞ்ச நேரத்துலேயே நாங்கள் அந்த கோயிலுக்கு ரீச் ஆகிட்டோம். கோவிலில் பார்த்திங்கன்னா முன்னாடி ஒருத்தங்க கெடா வெட்டு வச்சுருந்தாங்க.
நாங்கள் கோயிலுக்கு போனதும் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பொங்கல் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பொங்கல் வச்சிட்ருந்தேன். ஒரு பக்கத்தில் பார்த்திங்கன்னா நான் பொங்கல் வச்சிட்ருந்தேன். இன்னொரு பக்கத்தில் பார்த்திங்கன்னா அம்மாவும் அத்தையும் பார்த்திங்கன்னா சாப்பாடு குழம்புக்கெல்லாம் ரெடி பண்ணிகிட்ருந்தாங்க. பொங்கல் பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லபடியாக பொங்கிருச்சு. அப்பாவும் தம்பியும் பார்த்திங்கன்னா கோழியை நல்லா க்ளீன் பண்ணிட்டு வர்றதுக்காக போயிட்டாங்க. க்ளீன் பண்ணிட்டு வந்தோடனே பார்த்திங்கன்னா அத்தையும் அம்மாவும் குழம்பு வைக்க ரெடி ஆகிட்டாங்க. அந்த கோயிலில் பார்த்திங்கன்னா மசாலா அரைக்கிறதுக்கான எந்த ஃபெசிலிட்டியும் கிடையாது. ஸோ நாங்கள் வீட்டிலேருந்தே மசாலாலாம் அரைச்சிட்டு எடுத்துகிட்டு போயிட்டோம்.
கொஞ்ச நேரத்துலேயே பார்த்திங்கன்னா சாப்பாடு, குழம்பு, வறுவல்னு எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் சாமி கும்பிடலான்னு உள்ளே போயிட்டோம். உள்ளே போனது விளக்கு போட்டுட்டு நாங்கள் சமைச்ச சாப்பாடு எல்லாத்தையும் சாமிக்கு பரிமாறி நாங்கள் சாமி கும்பிட்டோம். சாமி கும்பிட்டதுக்கப்புறமா நாங்களும் எல்லோரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டோம். இந்த Saturday சண்டே பார்த்திங்கன்னா எனக்கு இப்படி தான் போச்சு. இந்த vlog உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. Thank you.